ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஒரு ஒரு மணி வரைக்கும் ஹாலில் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் தேவையில்லாத பொருளை எடுத்துட்டேங்க. இனி என்ன டிவி மாட்டணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டணும், அந்த ரெண்டு வேலை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கிச்சன் க்ளீன் பண்ணி போட்டதுக்கு நிறைய பேர் சூப்பர்னு சொல்லி நல்லா கமெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் அதுலேயும் நிறைய பேர் ஐடியாக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருந்தீங்க, ஸ்டாண்ட் எடுத்து மாட்ட சொல்லியிருந்தீங்க, அது ட்ரை பண்ணுறேங்க. அப்புறம் வந்து கிச்சன் செட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரே மாதிரி பாக்ஸாக இருக்கும், அந்த மாதிரி வாங்கி வைங்கன்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பாக்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருந்தால் எனக்கு பார்க்குறக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சரண்யா பாப்பா அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே, அது ஆர்டர் பண்ணியாச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் நேற்று நைட்டு மூணு பொருள் ஆர்டர் பண்ணிக்கிறேங்க மொத்தமாக. அது என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று வந்து டப்பா, இங்கே ச சைடில் ஷோ பண்ணுற மாதிரி இந்த டப்பா ஆர்டர் பண்ணியாச்சு. அப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த செவுத்தில் வந்து மாட்டுற மாதிரி ஒரு சோலாரு லைட்டு சூப்பராக இருக்குது. ரிமோட்டோட வருது. ரிமோட்டை அமுத்துனா ஆன் ஆகிற மாதிரி, இல்லைன்னா யாராச்சும் நடந்து வந்தாங்கன்னா சென்சாரில் ஆன் ஆகிற மாதிரி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிற பாருங்க. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம காருக்கு ஸ்டெப்னி ஏதாவது பஞ்சர் கிஞ்சர் ஆச்சுன்னா ஸ்டெப்னி வச்சு இந்த காரோட வர்றது நம்ம பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா காரோடும் வர்ற ஸ்டெப்னியில் இருக்கிற அந்த ஸ்டெப்னி மாட்டிட்டு அது இப்படி தள்ளுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம், ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ராடு மாதிரி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது ஈஸியாக இருக்கும். இப்படி ஈஸியாக இப்படி இப்படி திருவிட்டு நம்ம இப்படி திருவணும்னா அதுவே லூஸாகி மறுபடியும் வந்துக்கும், மறுபடியும் இப்படி திருவிட்டே இருக்கலாம், ஈஸியாக இருக்கும். அதை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். மொத்தம் மூணு பொருள் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வேறு கிச்சனுக்கு ஏதாவது முக்கியமாக பொருள் இந்த இந்த ரோலிங் டப்பாலாம் ஆர்டர் பண்ணலைங்க. நான் கூட இந்த உங்களுக்கு காட்டியிருப்பேன், இந்த மாதிரி நிறைய பேர் வாங்கினேன், எங்கள் வீட்லேயும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்களே இந்த ரோலிங் டப்பா. இது இந்த டப்பா இது எனக்கு அவ்வளோக்கா கம்ஃபர்டபுளாக தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கும்? கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்குது. சரி ஓகே, இருந்துட்டு போட்டும். வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணாமல் நல்லா இருக்குமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ரெடி ஆகிட்டேன். இனி பாருங்கள், பெட்டிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கிடக்கு. இந்த பெட்டிகளெல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, துணி வந்து காயத்ரிக்கு மாதமாகி குழந்த பிறந்ததுக்கப்புறம் உடம்பு வந்துருச்சு. அவளுக்கு நிறைய துணி பத்தலை, எனக்கும் வந்து நிறைய துணி பத்தலைங்க. எல்லாம் பழைய துணியெல்லாம் பீரோக்குள்ளே ஏகப்பட்டது இருக்குது. அதான் காயத்ரி நீ வா, அந்த துணிமணியில் மட்டும் கொஞ்சம் நீ ஹோல்சேல் பண்ணி ஆகிற துணி ஆகாத துணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணி எடுத்து மேலே வச்சுருவோம். யாராவது வருவாங்க, துணி கீது இருக்குதான்னு கேட்டு நிறைய பேர் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தாங்கன்னா அப்படி எடுத்து பாக்ஸோடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஐடியா பண்ணிட்டேங்க. நீட்டாக பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹோம் டூர் வீடியோ வரும், ஒரு சின்ன வீடியோ. நீ போயிட்டு காயத்ரி கண்ணன் கூட்டிகிட்டு வந்துட்டு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.